தமிழ்மொழி தியாகிகள் நினைவு தினத்தை ஒட்டி தாளமுத்து நடராசன் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் தலைவர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினர். சென்னை மூலக்கொத்தளத்தில் உள்ள நினைவிடத்தில் தாளமுத்து நடராசன் உருவப்படங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் எழும்பூரில் உள்ள தாளமுத்து நடராசன் மாளிகை வளாகத்தில் அவர்களின் உருவச்சிலைகளை முதலமைச்சர் திறந்து வைத்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சங்கத்தில் வளர்ந்து சரித்திரங்கள் பல படைத்து சீரிழமை கொண்டு விளங்கும் தமிழ் மொழியை காக்க தன்னுயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு இந்நாளில் வீர வணக்கம் செலுத்துவதாக தெரிவித்துள்ளார்.